திருச்சியில் காவிரி ஆற்றை வேடிக்கை பார்த்த கல்லூரி மாணவர் கட்டையால் அடித்து கொலை. புதுக்கோட்டை மாவட்டம் விராலிமலை அடுத்த அன்புநகர் பகுதியைச் சேர்ந்த ரஞ்சித் கண்ணன். இவர் திருச்சி காஜாமலையில் உள்ள தந்தை பெரியார் அரசு கலை அறிவியல் கல்லூரியில் இளநிலை அறிவியல் பாடம் பயின்று வந்தார். இந்த நிலையில் நேற்று ஸ்ரீரங்கம் கணபதி நகரில் உள்ள தனது உறவினர் வீட்டிற்கு ரஞ்சித் கண்ணன் சென்றுள்ளார். அந்த வீட்டின் அருகே உள்ள கீதாபுரம் பகுதியில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடும் காவிரி ஆற்றை வேடிக்கை பார்த்துக் கொண்டு நின்றுள்ளார். அப்போது அந்த பகுதியில் மது அருந்திக் கொண்டிருந்த சிலர் வெளியூர்காரனுக்கு இங்கு என்ன வேலை என கூறி ரஞ்சித் கண்ணனை கட்டையால் தாக்கியுள்ளனர். படுகாயமடைந்த ரஞ்சித் கண்ணன் ரத்த வெள்ளத்தில் மயங்கி விழுந்தார். உடனடியாக அருகில் இருந்த மற்றும் சிலர் அவரை மீட்டு தனியார் மருத்துவமனைக்கும் பின்னர் மேல் சிகிச்சைக்காக அரசு மருத்துவமனைக்கும் கொண்டு சென்றார். அங்கு சிகிச்சை பலனின்றி ரஞ்சித் கண்ணன் உயிரிழந்தார். இதுகுறித்து ஐந்து நபர்களை ஸ்ரீரங்கம் போலீசார் கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இத்தகவலை நமது செய்தியாளர் ஜூட் திருச்சி மாவட்டத்திலிருந்து தெரிவித்துள்ளார்.